நம்ம எல்லாருக்குமே தெரியும் இந்த விருது அப்படிங்கிறது, குறிப்பாக வந்து இந்திய தேசிய விருதுகளை பார்த்தீங்கன்னா ஒரு நான்கைந்து வருடங்களுக்கு முன்னாடி, ஏன் பத்து வருடங்களுக்கு முன்னாடி கூட ஓரளவு நேர்மையாக இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யார் ஆளுங்கட்சிக்கு ஜாலரா அடிக்கிறாங்களோ அவங்களோட படத்துக்கும் அவங்களுக்கும் தான் பெரிய விருதுலாம் கிடைக்குது. இன்னும் சொல்ல போனால் இந்தியாவின் உயரிய விருதான பல விருதுகள் பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சிக்கு, குறிப்பாக மத்திய அரசுக்கு யாரெல்லாம் ஜாலரா அடிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் கொடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துட்டு தான் இருந்தோம். இந்த நேரத்தில் தான் தேசிய விருதுகளும் சரி, ஏன் oscar விருது இந்த மாதிரியான லாபியில் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை நம்ம ராஜமௌலி இயக்கத்தில் வெளியான ட்ரிபிள் ஆர் படத்துக்கு கொடுக்கும்போது கூட எல்லாருமே அதைத்தான் ஒருமித்த குரலில் சொன்னாங்க. ஸோ இப்படிலாம் இருக்கும்போது இந்த வருடம் நம்ம தமிழ் சினிமா உள்ளிட்ட இந்திய சினிமா, இந்திய படங்கள் கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது படங்கள் oscar விருதுக்கு அனுப்பப்பட்டுச்சு. ஆனால் நம்ம இந்திய திரைப்பட சங்கம் என்ன பண்ணிருச்சு அப்படின்னா, இதில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் உருவான பல படங்களை ஒதுக்கிவிட்டு வேறு ஒரு படத்தை தான் அனுப்பிச்சாங்க. அதாவது laapata ladies அப்படிங்கிற ஹிந்தி படத்தை தான் வந்து அனுப்பிச்சாங்க. இந்த படத்தை நம்ம அமீர்கானின் முன்னாள் மனைவி கிரண் ராவ் தான் இயக்கியிருக்காங்க. ஆனால் பாருங்க, அதுக்கு முன்னாடி இந்தியாவில் குறிப்பாக தமிழில் பார்த்தீங்கன்னா நம்ம பா ரஞ்சித்தோட thangalaan, நம்ம மாரி செல்வராஜோட வாழை, அப்புறம் மகாராஜா, kottukali, இது மாதிரியான பல படங்கள் அந்த லிஸ்ட்டில் இருந்துச்சு. அந்த ஆறு படங்களையும் ரிஜெக்ட் பண்ணிட்டு இந்த laapata ladies படத்தை வந்து அனுப்பணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ இது குறித்து நம்ம இயக்குனர் வசந்தபாலன் பொங்கி எழுந்துட்டார் மனுஷன். என்ன சொல்லியிருக்காருன்னா, இங்கே பாருங்க, laapata ladies ஹிந்தி படம் பொழுதுபோக்கு தன்மைக்காகவும் சுவாரஸ்யத்திற்காகவும் உருவாக்கப்பட்ட ஒரு ஃபீல் குட் ட்ராமா, அவ்வளோதான். ஆனால் அதை விட நம்ம ஊர் கொட்டுக்காளியோ இல்லை மலையாளத்தில் வந்த உள்ளொழுக்கோ ஆடு ஜீவிதமோ இந்தியா சார்பாக ஆஸ்கருக்கு அனுப்பப்பட்டிருக்கலாம், இதுதான் முறையானது சரியானது அப்படின்னு வசந்தபாலன் தன்னுடைய ஆதங்கத்தையும் கோபத்தையும் கொட்டி தீர்த்திருக்காரு. ஸோ இவர் சொல்கிற மாதிரி லாப்டா லேடிஸை விட கொட்டுக்காளியோ உள்ளொழுக்கோ ஆடு ஜீவிதமோ எப்படி சிறந்த படம், நல்ல படமா இல்லையா அப்படிங்கிற உங்கள் கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள்.